விஜயகாந்த் நல்ல தலைவர், சரியான நேரத்தில் இறந்து போயிட்டார். அது எல்லா கட்சியும் பாதிச்சிருக்கு. ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட தொண்டர்கள்லாம் தமிழ் சென்னையில் மாத்திரம் இல்லை, அங்கங்கே வந்து வித்தியாச வித்தியாசமாக வித்தியாச வித்தியாசமாக கொண்டாடியிருக்காங்க. பெரம்பலூர்லேருந்து எப்படி ஐயப்பன் கோயிலுக்கு வந்து விரதம் இருந்து வர மாதிரி அந்த மாதிரி ஒரு குரூப் வந்திருக்கு. அங்கங்கே கொஞ்சம் டான்ஸ் ஆடிருக்காங்க. பட் நம்ம அரசியலில் பார்க்கும்போது பிரேமலதாக்குன்னு ஒரு செல்வாக்கு, விஜயகாந்த்னு ஒரு செல்வாக்கு கட்டாயம் தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்க எப்படி மாறி எதுக்கும் போக மாட்டாங்க. அதனால் பிரேமலதா உடனே அது முடிவெடுக்கணும். இல்லைன்னா இந்த திமுக அப்படியே வலை போட்டு பார்க்குற மாதிரி இந்த திமுக அப்படியே வலை போட்டு பார்ப்பாங்க. காங்கிரஸ் உள்ள போகிற நேரத்தில் நம்ம வந்து வேறு யாரை யாரெல்லாம் இழுக்க முடியும் அப்படின்ட்டு. நீங்களும் வந்து பொருளாதாரத்தில் வந்து பின்தங்கி இருக்க வாய்ப்புகள் இருக்கும். ஸோ தவறு பண்ணிடக்கூடாது. உதயநிதி வந்து மாலை போட்டது தப்பு கிடையாது. அரசியலில் இது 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 கரெக்டாக செய்ய வேண்டிய விஷயந்தான். எல்லா கட்சிகளும் வந்திருக்கிறாங்க. ஆனால் ஆனால் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி வந்திருக்கிறாங்க, எல் முருகன் வந்திருக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் வந்திருக்கிறாரு. ஸோ விஜயகாந்துக்கு இருக்கிற ஒரு மரியாதைக்கு எல்லாருமே வந்திருக்கிறாங்க. சீக்கிரம் முடிவெடுத்து உங்கள் தேவையை கரெக்டாக கேட்டு எத்தனை எத்தனை சீட் வேணும், எங்கே நிற்க முடியும் அப்படின்னு பார்த்து கரெக்டாக நிற்க நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு வெற்றி தரதுக்கு சிறப்பாக நீங்கள் உங்களோட வே வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த எலெக்ஷன்லையாவது உங்களோட செல்வாக்கை வச்சு உங்களோட செல்வாக்கை வச்சு நீங்கள் ஒரு மகளிர் அமைச்சராகவே வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கும். மகளிர்களுக்காக சமூக நலத்துறை அமைச்சராக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த எலெக்ஷனில் நம்ம திமுகவை ஜெயிக்க விடாமல் பார்க்கறது தான் உங்களோட உங்களோட முக்கியமான பங்கு. வாழ்க பாரதம், வளர்க தமிழ், ஒளிரட்டும் தமிழகம்.